கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக்கே ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயம் ரேவதிக்கு தெரிஞ்சதும் ரேவதி அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துடுறாங்க. இந்த பக்கம் மைதிலி, ஜானகி இவங்க ரெண்டு பேரும் கூட என்கிட்ட இந்த உண்மையை சொல்லலையேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க ரேவதி.
ரேவதி, நீ தப்பாக நினச்சிக்காதம்மா, இந்த விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குன்னு நான் நினச்சேன். மாப்பிள்ளை சொன்னார், இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லித்தான் உன் கழுத்தில் தாலி கட்டினதாகவும் சொன்னார். அதுக்கு முன்னாடி நீ அவரோட மாமா பொண்ணு, அதனால எல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் நினச்சோம் ரேவதி, எங்களை தப்பாக நினச்சிக்காதீங்க தாங்க ஜானகிம்மா.
நீயும் கார்த்தி மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த விஷயத்த சொல்லாமல் விட்டுட்டேங்கிறாங்க மைதிலி. ஓ, அதனால தான் அவரை கிட்ட நெருங்கி போகும்போது அவர் என்னை விட்டு விலகி போனாரா? சரி, தீபாவும் கார்த்தியும் சந்தோஷமா இருந்தாங்களான்னு கேட்குறாங்க. ஆரம்பத்தில் அவங்க ரெண்டு பேரும் விலகித்தான் இருந்தாங்க. தீபாவோட பாட்டுன்னா கார்த்திக்கு ரொம்ப பிடிக்கும். கார்த்திக்கு பிடிச்ச மாதிரி தீபாவும் பாடுவாங்க. தீபாவும் கார்த்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் எங்கள் பொண்ணுக்கு தான் அவர் கூட சேர்ந்து வாழ கொடுப்பினை இல்லாமல் போச்சுங்கிறாங்க. தீபா பாடின பாட்டுன்னா அப்படியே மெய் மறந்து கேட்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, பாட்டுன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால தான் சுவாதியை பாட சொல்லி அவளுக்கு சப்போர்ட் பண்ணாரா? சாப்பாட்டில் கூட இது வேணும் அது வேணும்னு கேட்கவே மாட்டார். அவருக்கு என்ன செஞ்சு வச்சாலும் அவர் சரின்னு சாப்பிட்டுக்குவார். அது மட்டும் இல்லை, தேவைன்னா அவரே கூட சமையல் செய்வார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனசு. அது மட்டும் இல்லை, எல்லா நல்ல திறமையுள்ளவர் உனக்கு புருஷனாக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்னு ஜானகி அம்மா சொன்னதை கேட்டதும் ரேவதி சந்தோஷமா சரி, இவ்வளவு நாளாக தான் அவரை நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன்.
அவர் இவ்வளவு
ஆனால் தீபா இறந்ததுக்கப்புறம் அவர் மனசு என்னமா வலிச்சிருக்கு. இனிமே அந்த வலி வேதனை எதுவுமே தெரியாத அளவுக்கு அவர்கிட்ட நான் நல்ல விதமாக அவர் அன்பா பாசமாக நான் பார்த்துக்குவேன்ட்டு போகிறாங்க. வீட்டில் சந்திரா சிவனாண்டியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. சிவனாண்டி, முத்துவேல் இவங்க மூணு பேருமா சேர்ந்து என்னதான் செய்யறது, இந்த கார்த்தி பையில தோக்கடிக்கவே முடியலையே, எல்லா விஷயத்துலையும் அவனே ஜெயிச்சிட்டு இருக்கான், அவனை தோக்கடிக்கிறதுனா என்ன செய்யலான்னு கேட்குறாங்க.
அதாங்க
எனக்கு ஒன்றும் புரியல. இந்த எலெக்ஷனில் வேற சாமுண்டீஸ்வரி ஜெயிச்சிட்டானா அதுக்கப்புறம் நம்மளால தலை நிமரவே முடியல. அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஒரு அவசரமான முடிவு எடுத்தே ஆகணுங்கிறாங்க சிவனாண்டி. அதுக்கு முத்துவேல் சொல்கிறாங்க, இதுக்கு வழி இருக்குது, அதை சந்திரா மட்டும் ஒத்துக்கிட்டானா போதுங்கிறாங்க.
ஒரு நல்ல
என்ன மாமா சொல்லுங்க நான் கேட்குறேங்கிறாங்க சந்திரா.
இந்த எலெக்ஷன்
எலெக்ஷனில் நான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான், அதனால உங்கள் அக்கா தான் ஜெயிப்பா போல இருக்கு, அவளை ஜெயிக்க விடக்கூடாதுங்கிறாங்க. நான் சொல்கிற ஐடியாவை கேட்டால் நீ கோவப்படக்கூடாது மருமகளேங்கிறாங்க. சொல்லுங்க மாமா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேங்கிறாங்க சந்திரா. உங்கள் அக்காவை கொன்னுடலாங்கிறாங்க.
கொ
இதை கேட்டதும் சந்திரா அதிர்ச்சி அடைகிறாங்க. மாமா என்ன சொல்கிறீங்க, எங்கள் அக்காவையை கொல்ல போறீங்கிறாங்க. ஆமாம் சந்திரா, உங்கள் அக்கா இருக்க வரைக்கும் நிச்சயமாக சிவனாண்டி ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது.
உங்க
அக்கா கதையை முடிச்சுட்டா அதுக்கப்புறம் நீதாம்மா இந்த ஊர்லேயே கொடிகட்டி பறக்க போற.
உன்னோட
ராஜ்யந்தான் சிவனாண்டி ஜெயிச்சிட்டான்னா அவன் வைக்கிறதா சட்டம், சரின்னு சொல்லு, அடுத்த நிமிஷம் என்ன பண்ணணுமோ நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க முத்துவேலு.
நீ
இப்போதைக்கு எல்லாம் உன் கையில தாம்மா இருக்கு. சிவனாண்டி ஜெயிச்சு நீ அவன் பொண்டாட்டியா இந்த ஊரில் வலம் வரலாம். அதுக்கு முன்னாடி தடையாக நிற்கிற இந்த கார்த்தி பையில நம்ம ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட முடியும். இவனை வீட்டை விட்டும் இல்லை ஊரை விட்டு கூட துரத்திடலாம்.
நீ
மட்டும் சரின்னு சொல்லு மருமகளே, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க முத்துவேலு. சரி மாமா, இது வரைக்கும் நாமளும் எவ்வளவோ முயற்சி பண்ணணும், ஆனால் எங்கள் அக்காவை ஜெயிக்கவே முடியல. இந்த கார்த்தி பையலும் கூடவே இருக்கிறதுனால நம்மளால ஜெயிக்க முடியாத காரணத்தினால நம்ம தலை குனிஞ்சு தான் நிற்கிறோம். இதுக்கப்புறமா நம்மளுக்கு தலை குனிவு வரக்கூடாது, அதுக்கு தடையே எங்கள் அக்கா தான் இருக்கான்னா எங்கள் அக்காவை போட்டு தள்ளிருங்கன்னு சொல்லிடுறாங்க சந்திரா.
அப்பா இப்போதாம்மா சந்தோஷமா இருக்கு. நீ நினைச்ச மாதிரியும் நாங்க நினைச்ச மாதிரியும் இந்த சாமுண்டீஸ்வரியை போட்டு தள்ளிடலாம். நாளைக்கு புது கம்பெனி திறப்பு விழா வச்சிருக்கால, அதோட அவ கடைசி மூச்சு முடிச்சு வச்சிடலாம் மருமகளேங்கிறாங்க. சரி அப்ப என்ன பிளான் தான் வச்சிருக்கீங்கன்னு சந்திரா கேட்குறாங்க. அப்ப முத்துவேல் சொல்றாரு, இதை பாருமா, நாளைக்கு ஃபேக்டரி திறப்பு விழாக்கு சாமுண்டீஸ்வரி வருவா, வேலையை தொடங்கி வைக்கிறதுக்காக அங்க சாற்றை தொடுவா, சாற்றை தொட்டதும் சாக்கடிச்சதும் அப்படியே சாமுண்டீஸ்வரியோட கதை முடிஞ்சிருங்கிறாங்க.
கி வேலை
இதை கேட்ட சந்திரா, ஆஹா சூப்பரான ஐடியா, நல்ல ஐடியா சொல்லியிருக்கீங்க மாமாங்கிறாங்க சந்திரா. சரி மாமா, இதுக்கு அப்புறமும் நம்ம இங்கே நின்று பேசிட்டு இருக்க வேண்டாம், இந்த விஷயத்துல நம்ம ஏமாந்துடக்கூடாது, கரெக்டாக எல்லாம் பக்காவாக செஞ்சு முடிச்சிருங்க. நாளைக்கு எங்கள் அக்கா கறி போனதும் அந்த சாற்றை தொடணும், தொடங்கி வைக்கிறதா நினச்சி பூஜை போட்டதும் அந்த சட்டை தொட்டதும் அவங்களோட கதை முடிஞ்சிடணும்.
கம்பெனி
நானும் எதிர்பார்க்காத நேரத்தில் நடந்த மாதிரி எல்லாம் அமைஞ்சிருக்கணுங்கிறாங்க சந்திரா. எல்லாம் கரெக்டாக நடக்கும் போ மருமகளே, நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க. சந்திரா சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க.
கார்த்திக்
கம்பெனியில் போய் மயில் வாங்கணும் கார்த்தி ரெண்டு பேரும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருந்தவங்க சொல்கிறாங்க, எல்லாமே செக் பண்ணியாச்சு தம்பி, நைட்டு ஃபுல்லாக நான் இங்கே தான் இருக்க போகிறேன், இருந்து காவல் காத்துக்கிறேன், காலையில் வந்ததும் அம்மா தொடங்கி வச்சாங்கன்னா நாளையிலேருந்து வேலையை ஆரம்பிச்சிடலாங்கிறாங்க.
நைட் கார்த்திக்
சந்தோஷங்க, சரி இங்கேருந்து பார்த்துக்கோங்க, நாங்கள் காலையில் நேரமே வரோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க.
கம்
கம்பெனிக்குள்ளே இருந்தவர் அவங்க வீட்டில் அவங்க சம்சாரத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு நைட்டு நான் வர முடியாது, காலையில் சாமுண்டீஸ்வரியை காட்டி இவங்க எல்லாரும் குடும்பத்தோடு வந்து எல்லாம் திறப்பு விழா வச்சுருக்காங்க, கம்பெனியை திறந்து வைக்க போகிறாங்க, அதனால நாளைக்கு வேலை அதிகமாக இருக்கும், நைட்டு வர முடியாது, நான் இங்கேருந்து பார்த்துக்கிறேன், நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கோன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க.
கம்பெனி
அப்போ நைட்டு நீ இவன் போகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக மறைஞ்சிருந்தா அங்கேருந்த தொழிலாளி ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. முத்து வேலையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இவன் எப்போ அசருவான் அந்த நேரம் பார்த்து நம்ம ஷாக் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவரும் என்னது வயிற்ற கலக்குது அப்படின்ட்டு பாத்ரூம் போயிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து முத்துவேலு அந்த எலக்ட்ரிஷியனை கூட்டிகிட்டு போய் கரண்ட் ஷாக் கொடுத்துட்றாங்க.
அதை
விடியிற வரைக்கும் யாரும் கவனிக்காமல் இருக்காங்க. அப்பங்க பார்த்து அந்த எலக்ட்ரிக் கொடுத்தவரும் அந்த கம்பெனியில தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஷாக்கு
அப்பப்போ யார் போய் அதை தொடுறாங்களான்னு செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. முத்துவேல் சொல்லிட்டு போறாரு, காலையில் சாமுண்டீஸ்வரி வந்து தொடுற வரைக்கும் இது யாரும் கிட்ட நெருங்காமல் பார்த்துக்கொண்டு போயிடுறாங்க. அந்த எலக்ட்ரிஷனும் சரின்ட்டு இருக்காரு.
பொழுது
விடிஞ்சதும் சாமுண்டீஸ்வரி அம்மா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாங்க, கார்த்திக் சார் சொன்ன மாதிரி எல்லாமே கரெக்டாக இருக்கா, சுவிட்செல்லாம் ஆன் பண்ணதையும் ஒர்க் ஆகுமா அப்படின்னு எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சாற்றை வந்து போட்டு பார்க்குறாங்க. சரி இதை நம்மளே ஆன் பண்ணி பார்க்கலாமா, வரும்போது எல்லாம் ரெடியாக வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த சாற்றை தொடுறாங்க.
ஆ
அந்த நேரம் பார்த்தா அந்த எலக்ட்ரிஷனை எட்டி பார்க்குறாரு. ஐயோ என்னது இவன் மிந்திக்கிட்டு போய் அதை தொடுறானே, இவனுக்கு கெட்ட நேரம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. போய் சொல்லவும் முடியல, என்னதான் நடக்குமோ நடக்கட்டும் பார்ப்போம், போய் சொன்னோம்னா நம்ம வசமா எல்லாம் மாட்டிக்குவோம் அப்படின்னு ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த
காவலாக இருந்தவங்க போய் அந்த சாற்றை தொடுறாங்க. தொட்டதும் பலார்னு சாக்கடிக்குது. சாக்கடிச்சு கீழே விழுந்துடுறாரு. ஐயோ அம்மானு கதறின சத்தம் கேட்டு அங்கேருந்த நாலஞ்சு பேர் ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா அடடா என்னடா இது, இவர் மயக்கம் போட்டு கிடக்குறானேங்கிறாங்க. இந்த கரண்ட் ஷாக் கொடுத்தவர் வந்து சொல்றாங்க, அதாவது இவர் நைட்டெல்லாம் தண்ணி அடிச்சிட்டு இருந்தாரு, அதனால மயக்கத்துல கிடப்பார் போல இருக்கு, இவரை உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்கன்னு பேச்சை மாற்றி திருப்பி விட்டுறாங்க. அந்த நாலஞ்சு பேரும் சேர்ந்துக்கிட்டு அவரை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா அவருக்கு நினைவு திரும்புது. நினைவு திரும்பினதுக்கு அப்புறமா நடந்ததை நினச்சி பார்க்குறாங்க. நம்ம அந்த சாட்டர் பெட்டியில் கையை வச்சதும் நம்மளுக்கு சாக்கடிச்சிருச்சு. அப்போ யாரோ அந்த சாட்டரில் ஒயர் கனெக்ஷனாக மாற்றி கொடுத்துருக்காங்க. இதை எப்படியாவது நம்ம கம்பெனிக்கு தெரிவிச்சாகணுமேனு அவர் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போங்க யாருமே ஃபோன் எடுக்காமல் இருக்காங்க. இங்கே வீட்டில் சாமுண்டீஸ்வரி சரி நம்ம ஃபேக்ட்ரியை திறப்பு விழாவுக்கு நேரமே போகலாம், கரெக்டான நேரத்தில் பூஜை போட்டு நம்ம ஃபேக்ட்ரியை ஆன் பண்ணி வைக்கலாங்கிறாங்க.
சாம்
சாமுண்டீஸ்வரியும் ரெடியாகி கிளம்பி வெளியில் வராங்க. வரும்போதே கால் தட்டி விழ போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து எப்படியோ ரோஹிணி சந்திரா இவங்க எல்லாரும் பிடிச்சுக்கிறாங்க. கிளம்பும் போதே கால் தட்டுதே, சகனம் சரியில்லையே, சாமுண்டீஸ்வரி வா வந்து உட்காரு வா, தண்ணியை குடிச்சிட்டு கிளம்பலாங்கிறாங்க ராஜராஜன். அப்போ சந்திரா சொல்கிறாங்க, ஐயய்யே என்னது இப்படி சகனம் பார்த்துட்டு இருந்தா எப்படி அந்த நேரத்துக்கு அங்கே போகிறது, போய் அதை தொட்டனா தானே ஷாக் அடிக்கும், ஷாக் அடிச்சதும் கதை முடியும், இவ கதை முடிச்சா தானே நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும்.
அக்கா இவ
இப்போ என்னடான்னா சகுனம் சம்பிரதாயம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா லேட் ஆயிரும், அதுக்கு முன்னாடி யாராவது போய் அதை செக் பண்ணி பார்த்துட்டாங்கன்னா போச்சு, நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் போயிருமே, என்ன செய்யலாம், எப்படியாவது அக்காவை வற்புறுத்தி கூட்டிகிட்டு போயிடணும்னு நினச்ச சந்திரா, அக்கா இதெல்லாம் பார்க்கக்கூடாது, நானும் தான் எத்தனையோ தடவை நான் கிளம்பும் போதெல்லாம் தட்டி விட்டு விழுந்திருக்கேன், ஆனால் நான் போன காரியம் என்ன ஜெயிக்காமையே போயிட்டேன், எல்லாம் நல்லா தானே இருந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாக்கா போகலாம் அப்படின்னு சந்திரா சொல்லவும், ஆமாங்க நல்ல நேரம் முடிஞ்சிடும் நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சரின்ட்டு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு கிளம்புறாங்க. சந்திரா கூட ஒரு நாலு பேர் தனியாகவும் சாமுண்டீஸ்வரி கூட நாலு பேர் தனியாகவும் வந்துட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்துக்கிட்டு இருக்கிற கார் ரிப்பேர் ஆயிடுது. கார்த்தி தான் ஓட்டிட்டு வராங்க. கார்த்தி இறங்கி வந்து என்னது வர்ற வழியில இப்படி கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, தடங்கள் மேலே தடங்களாகவே இருக்குதுன்னு நின்று பேசிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்த சந்திரா ரோஹிணி இவங்க எல்லாரும் என்னாச்சு அம்மா கார் ஏன் ரிப்பேர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எனக்கு என்னமோ இது சரியா படலை, வந்ததுலேருந்து தடங்களாகவே இருக்குதுங்கிறாங்க ரேவதி.
கிளம்பி
அப்போ சந்திரா அப்பவும் எல்லாத்தோட பேச்சையும் மாற்ற பார்க்குறாங்க. இல்லை இல்லை இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் இருந்தால் ரிப்பேர் ஆகத்தான் செய்யும், இதையெல்லாமா ஒரு சைன தலையை எடுத்துக்குவீங்க, அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம், மெக்கானியை வர சொல்லி ரெடி பண்ணிக்கலாம், அக்கா நீ இந்த காரில் வா போகலாம், டிரைவர் பையன் அந்த காரை ரெடி பண்ணி எடுத்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சாமுண்டீஸ்வரியை அவங்க காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க.
கார்
மாப்பிள்ளை இந்த காரை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க, அங்கே எல்லாரும் நமக்காக காத்திருப்பாங்க, நம்மளால அவங்க காத்திருக்க வேண்டாம், நான் கிளம்புறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரியத்தே அங்கே போய் நல்ல நேரத்தில் நீங்கள் நல்ல நேரத்தில் ஃபேக்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணிடுங்க, நாங்கள் வந்துடுறோம்னு சொல்லி காட்டி அனுப்பிச்சி வச்சுட்டு நைட்டெல்லாம் ஒருத்தர் காவல் இருந்தாங்களா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம், எல்லாம் ரெடியாக வச்சிருக்காங்களான்னு கேட்கலான்ட்டு கூப்பிட்றாங்க கார்த்தி. அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா சொல்கிறாங்க. கார்த்தி பதறி போயிடுறாங்க. உங்களுக்கு என்னாச்சுன்னு கேட்கும்போது அந்த சாட்டரில் கரண்ட்டை சாக்கடிச்சு நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேங்கிறாங்க.
சார்
இதை கேட்டு சாமுண்டீஸ்வரியை காப்பாற்றுறதுக்கு கம்பெனிக்கு ஓடி வராங்க.
கார்த்தினும்.
என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.